Hello friends, welcome to Renu's Kitchen. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் கம்பு கேழ்வரகு இருக்கா? உடனே நம்ம ஒரு ரெசிபி ரெடி பண்ணலாம். 1 மணி நேரம் இந்த குண்டு உளுந்து வெள்ளை உளுந்தையும் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் ஊற வச்சு நம்ம சத்தான கேவுரு கம்பு தோசை நம்ம ரெடி பண்ணலாம். வாங்க பாருங்கள், உளுந்தையும் வெந்தயத்தையும் நல்லா கழுவி நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், உளுந்தும் வெந்தயமும் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து மாவெல்லாம் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு உடனே நம்ம தோசை சுட்டுடலாம். புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. புளிக்க வச்சு செஞ்சாலும் செய்யலாம். நான் உடனே ரெடிமேடாக உடனே அப்படியே தோசை ஊற்றிடலாம். இதை கரைச்சி பாருங்கள், பச்சரிசி மாவு ஒரு 1.25 கரண்டி நான் எடுத்துக்கிறேன். கம்பு மாவு ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன். கேழ்வரகு மாவு ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன். நான் வந்து கேவுரு மாவு, கம்பு மாவு, பச்சரிசி எல்லாமே நான் வந்து எப்போவுமே அரைச்சி வீட்டில் வச்சுக்குவேன். கடையில் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் அதுமாரி நீங்களும் வீட்டில் இதுமாரி அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு எடுத்து நம்ம உளுந்து மட்டும் ஊற வச்சு இதோட மிக்ஸ் பண்ணி தோசையை ரெடிமேடாக உடனே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஊற்றி நம்ம எடுத்து வச்சிருந்த மாவோட உளுந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து போட்டதுக்கப்புறமே அரைச்ச உளுந்து போட்டதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம மாவு கரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ தோசை வறுக்கலாம். பாருங்கள், திருப்பி போட்டோம்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டதுக்கு அந்த பக்கம் நல்லா வேகட்டும். க்ளோஸ்அப்பில் காமிச்சிட்டு பாருங்கள், தோசை எப்படி நல்லா ப்ரௌனாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சத்து நிறைந்த கேவுரு கம்பு பச்சரிசி மாவு கலந்த தோசை சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு ஒரு அரை மணி நேரம் உளுந்து வெந்தயத்தை ஊற வச்சு உடனே அரைச்சி ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் புது ரெசிபியோட. ஓகே.